இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai அவரோட சேர்த்து இன்னும் 2 முக்கியமான மூத்த நீதிபதிகள் மிக முக்கியமான ஒரு வழக்கை விசாரிக்கும் போது இந்தியாவினுடைய அமலாக்கத்துறைக்காக ஆஜரான சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவை பார்த்து வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி அரசு வழக்கறிஞரை பார்த்து கேட்ட கேள்வி அல்ல, மோடி அரசை பார்த்து நேரடியாக கேட்ட கேள்வி. இந்த கேள்வியை உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் மோடி அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து இதுவரைக்கும் எந்த பதிலுமே வரவில்லை. இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறதான் இன்னைக்கு ஜஸ்டிஸ் BR Gavai கேட்ட கேள்விக்கான அர்த்தம். அந்த கேள்விக்கு மோடி அரசாங்கம் பதில் சொல்லுமா? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த வழக்கு விசாரணையின் போது நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரலை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அந்த கேள்விகளுக்கு எந்த முறையான பதிலையுமே அரசு தரப்பிலிருந்து வரல அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தியாக இருக்கு. வழக்கமா பார்த்தீங்கன்னா பல வழக்குகள்ல இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞர்கள், அதாவது சாலிசிட்டர் ஜெனரல் வந்து முன்னாடி முந்தி அடிச்சுட்டு வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வருவார். அது போல பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வழக்கு ED வந்து சில நிறுவனங்களின் மீது வழக்கு பதிஞ்சு அந்த நிறுவனங்களுடைய சொத்துக்களை வந்து சீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு குறித்து ஒரு விசாரணை வரும்போது ED அதிகாரிகளுக்கு சார்பாக மூத்த வழக்கறிஞர் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்து அப்பியர் ஆகி அந்த வழக்கை வந்து நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த வழக்கினுடைய முடிவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai வெளிப்படையாகவே கேட்கிறாரு, how much is the conviction rate அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு துஷார் மேத்தா வந்து ரிப்ளை கொடுக்குறாரு, conviction is different. Sometimes we wonder how a person was acquitted. Sometimes we have recovered so much money that our machines are stopped working. We can't give press interviews and YouTube discussions அப்படிங்கிறாரு. அதுக்கு திருப்பியும் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வேற மாதிரி பதில் சொன்னார். அதாவது நீங்க இவ்வளவு பேர்த்த கைது பண்றீங்களே, கைது பண்றவங்கள எவ்வளவு பேர்த்த நீங்க கன்விக்ட் பண்ணிருக்கீங்க? அதாவது ஒருத்தங்க மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இந்த ED அதிகாரிகள், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை வந்து கைது பண்றாங்க. சரி, இப்படி கைது பண்ணி பிடிச்சிட்டு போய் ஜெயில போடுறீங்க, விசாரணை பண்ற அப்படிங்கிறீங்க. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் வரைக்கும் கூட நீங்க விசாரணை பண்றீங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவர் மீது என்ன குற்றமோ அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறீங்களா? அப்படி தண்டனை வாங்கி கொடுத்தவங்களுடைய சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம கன்விக்ஷன் is different அப்படிங்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாஜக அரசாங்கமே, அதாவது பாஜக அரசாங்கத்தினுடைய அமைச்சர் minister of state for finance Pankaj Chaudhary வெளிப்படையாக பாராளுமன்றத்துல மார்ச் 18, 2025 ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். எதை பத்தி அப்படின்னா, இதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பத்தி தான். இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வியை. அன்னைக்கே எதிர்கட்சிகள் கேட்டாங்க, இவ்வளவு பேரை கைது பண்ணிட்டு இருக்கீங்களே, கன்விக்ஷன் ரேட்டை கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. அது குறித்து ஒரு விவாதம் பாராளுமன்றத்தில் வரும்போது இந்த கேள்வியை கேட்டதுக்கு அவர் சப்மிட் பண்ண அறிக்கையை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நாம இது ஏதோ கற்பனையில சொல்லல.
இந்தியாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸே கொடுக்குறாங்க, அதாவது நிதி அமைச்சகம். ஏன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை வந்து நிதி அமைச்சகத்தின் கீழே தான் வருது. நிர்மலா சீதாராமன் தான் அதுக்கு பொறுப்பு. ஸோ அவங்க வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய minister of state for finance இருக்காங்க இல்லையா, பங்கஜ் சௌத்ரி, அவர் அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா கடந்த 10 வருஷத்துல ED பார்த்தீங்க அப்படின்னா 5297 வழக்குகளை மணி லாண்டரிங்கு கீழே போட்டிருக்கிறாங்க. அதாவது மணி லாண்டரிங், பொருளாதார குற்றம் இருக்கு பார்த்தீங்களா, லஞ்சம் வாங்கினது, பணத்தை வந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்தினது, இது மாதிரியான பஞ்சாயத்துகள், PMLA act. இந்த PMLA act கீழே மட்டும் 5297 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, இந்தியாவில் இவ்வளவு பேர் ஊழல் பண்ணிட்டான், நீங்க இவ்வளவு பேர்த்த கைது பண்ணீங்கல்ல, ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க, 2 வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க, அவன் உச்சநீதிமன்றத்துக்கு போறான், பெயில வாங்கிட்டு வரான், பல பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குல்ல, எவ்வளவு பேர்த்த இது வரைக்கும் ட்ரையல் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க? ஒருத்தர் மேல போய் 1000 கோடி வழக்குன்னு போடுறீங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. இது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத பல கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, அங்க எங்க எக்கச்சக்க வழக்கு போட்டிருக்கீங்க. இதுல எத்தனை வழக்கு நீங்க கம்ப்ளீட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா அதிர்ச்சியா இருக்கு. வெறும் 43 வழக்கு மட்டும்தான் ட்ரையல் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதை நம்ம சொல்லல, பாஜகவினுடைய அமைச்சர் பாராளுமன்றத்தில் சொல்றாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை அடிஷனலா சொல்றாங்க இந்த ரிப்போர்ட்ல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ மொத்தமா 43 பேர்த்த வந்து இது வரைக்கும் வந்து நாங்கள் வந்து ட்ரையல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் வழக்குகள்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 43ல 40ல அக்யூஸ்ட் வந்து கன்விக்ட் ஆயிட்டாங்க, 3 வழக்குல அக்யூட் ஆயிட்டாங்க, அது எந்த முகாந்திரமே இல்லை இவங்க மேல அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா 93% வழக்குகள் ஆறு இந்த பாஜக அரசு அமலாக்கத்துறை போட்ட வழக்குகள் இதுவரைக்கும் முடியாம அப்படியே இழுவையா சும்மாவே உட்கார்ந்துருக்கு. 7% தான் பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை பெற்றிருக்கிறாங்க. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம்னா, லட்சக்கணக்கான கோடி, 1 லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்துக்களை இந்த அமலாக்கத்துறை பல பேர்த்திலிருந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பல பேர் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இது வேற யாரும் கிடையாது, பாஜக கட்சியை சாராத மற்ற குழுக்கள். அது காங்கிரஸ்ல இருக்கலாம், திமுக இருக்கலாம், திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கலாம், ஆர்ஜேடியில் இருக்கலாம், ஜேடியில் இருக்கலாம், சிவசேனாவில் இருக்கலாம், தெலுங்கு தேசம் கட்சி, YSR, எல்லா கட்சிகளையும் பாரபட்சம் இல்லாம மாநில கட்சிகள் மீதும் எதிர்கட்சிகள் மீதும் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு அடிஷனல் தகவலை வந்து பாராளுமன்றத்தில் மினிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க PMLA கீழே 5000 வழக்கு போட்டிருக்கோம், ஆனா இதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஆன்டி டெரர் லாவை பயன்படுத்தி, UAPA பயன்படுத்தி கிட்டத்தட்ட 8719 வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. அதிர்ச்சியா இருக்கு. தீவிரவாத வழக்குகளையும், அதாவது ஆன்டி டெரர் லாவையும் இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த கேஸ்ல இதுவரைக்கும் மொத்தமா கன்க்ளூட் ஆனது 789 கேஸ். பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சிட முடியாது. அந்த 789ல வெறும் 222 தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு. அதுல 567 பேர் அக்யூட்டல் ஆயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. ஸோ நான் சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல ஒரு 780 கேஸை வந்து முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா. 780ல வெறும் 200 தான் வந்து கன்விக்டே ஆயிருக்காங்க. அதுலேயே 500 பேருக்கு மேல எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம அவங்களும் வெளியே போயிட்டாங்க. ஸோ இங்கே ஒரு 28% தான் இவங்க போட்ட வழக்கு வந்து உருப்படியாக முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி அமலாக்கத்துறை போடக்கூடிய வழக்குகள் எதுவுமே முடிக்காம இருக்கு. ஏன் இந்த வழக்கெல்லாம் முடிக்காம இருக்கு? இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல தலைமை நீதிபதி கேட்கிறாரு, கன்விக்ஷன் டேட் என்ன அப்படின்னு. அந்த கன்விக்ஷன் டேட் என்னன்னு நீங்க பாராளுமன்றத்துல சொன்னீங்க பாத்தீங்களா, அதை ஏன் நீங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லல? கேட்கிறாரு கோர்ட்ல. ஆனா ஏன் பயந்து ஓடுறீங்க? துஷார் மேத்தா பெரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவரு ஓப்பனா சொல்லலாம், சார் பாராளுமன்றத்தில் சப்மிட் பண்ண அறிக்கை இருக்கு சார், நாங்கள் வந்து 7% கன்விக்ட் பண்ணியிருக்கோம் சார், நாங்கள் 20% கன்விக்ட் பண்ணியிருக்கோம் சார் சொல்ல வேண்டியதானே, ட்ரையல் முடிச்சிருக்கோம் சார் சொல்ல வேண்டியதானே. சொல்லலை. ஏன்னா சொன்னால் அங்கேயே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அசிங்க அசிங்கமாக திட்டிடுவார். ஏன் அப்படின்னா இப்போ இவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, நாங்கள் 7 பேர்த்த கன்விக்ட் பண்ணியிருக்கோம், அவங்க வந்து ட்ரையல் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு 200 பேர்த்த நாங்கள் வந்து கன்விக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க இல்லையா. இவங்க அல்லாம விடுதலையாகி வந்திருக்காங்க பார்த்தீங்களா 500 பேர்த்துக்கு மேல. அவங்கெல்லாம் 1 வருஷம் 2 வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சவங்க. இவங்க பாட்டுக்கு போவாங்க, நீங்க வந்து எக்கச்சக்கமான பணத்தை வந்து முறைகேடாக வெளிநாட்டிலிருந்து வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டுருவாங்க. வழக்க இல்லை இது பொய் அப்படின்னு யாரு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா யாரு மேல வழக்கு போடப்பட்டதோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். இப்போ திடீர்னு என் வீட்டுக்கு வர்றாங்க, என் வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட 100 கோடி ரூபா நீங்க வந்து மணி லாண்டரிங் பண்ணிருக்கீங்கன்னு என் மேல ஒரு வழக்கு போட்டாங்க அப்படின்னா, நீங்க போட்ட வழக்கு தப்பு, பொய், நான் நல்லவன் அப்படின்னு நான் தான் ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமையில இன்னைக்கு PMLA சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. PMLA சட்டத்தை திருத்தம் பண்ணியிருக்காங்க யார்? மோடி அரசாங்கம். அந்த சட்ட திருத்தம் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மேல வழக்கு போடக்கூடிய ஏஜென்சி, அது இன்கம் டேக்ஸா இருக்கலாம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருக்கலாம், இல்ல சிபிஐயா இருக்கலாம், எந்த ஏஜென்சி வேணாலும் இருக்கலாம். இதுல ED அப்படிங்கக்கூடிய ஏஜென்சி நம்ம மேல வழக்கு போட்டுச்சு அப்படின்னா அவங்க ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை வந்து நான் திருடிட்டேன்னு சொன்னா நீங்க எப்படி திருடிட்டேன்னு நான் கேட்பேன், நீங்க தான் சொல்லணும். நான் திருடிட்டேன் இல்ல நான் திருடலன்னு நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஸோ இந்த விஷயம் எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது, திடீர்னு நீங்க பாட்டுக்கு வந்து ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது இதுக்கு எப்படி நாம் பொறுப்பாளராக முடியும்? இது அடிப்படையான ஒரு கேள்வி. ஆனா இந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னா இந்த என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்டோட வழக்கு எல்லாத்துலயுமே இங்க குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதான் ஒரு மிக முக்கியமான தலைவலியே. இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் ஜவ்வு மாதிரி இழுக்கப்பட்டு முடிக்காமலேயே இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான அடிஷனல் தகவல் என்ன அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வு பண்ணி டீட்டெயிலா 2 கட்டுரை வெளியிட்டாங்க. அதுல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 2004ல இருந்து 14, அதாவது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாங்க இல்லையா, அந்த 10 வருஷத்துல இந்த ED எப்படி செயல்பட்டுச்சு, 2014ல இருந்து 2024 இந்த 10 வருஷம் இந்த ED எப்படி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு பண்ணி அறிக்கை வெளியிட்டாங்க. அது வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆர்டிகல். அதுல தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 190க்கும் அதிகமான எதிர்கட்சியை சார்ந்த, மாநில கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளின் மீது பாரபட்சமே இல்லாம வழக்கு போடப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சி மாநில கட்சியை சார்ந்த 200க்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் மற்ற கட்சியிலிருந்து அவங்கவுங்க மேல வழக்கு வந்த உடனே பல பேர் வந்து பாஜக வந்து சேர்த்துக்கிட்டான். கட்சியினுடைய முக்கியமான ப்ராமினன்ட் பொலிட்டீஷியன்ஸ் சொல்லக்கூடிய 196 பேருக்கு மேல வழக்கு. சாதாரண எம்எல்ஏ எம்பி கேண்டிடேட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வழக்கே கிடையாது. போய் ED ஒரு மிரட்டு மிரட்டி அவனை தூக்கி கொண்டு தான் கட்சியில சேர்த்துக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அந்த ஆதாரமே இருக்கு. இதுல ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 24 முக்கியமான தலைவர்கள் மேலே ED வழக்கு போட்டிருக்காங்க. இது வந்து போன வருஷத்தோட டேட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில 19 பேர்த்து மேல, என்சிபி காங்கிரஸ் மேல 11. இந்த என்சிபி காங்கிரஸையும் திரிணாமுல் காங்கிரஸையும் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வச்சு அந்த கட்சியவே ரெண்டா உடைச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்சிபி காங்கிரஸ் ரெண்டா உடைச்சு சரத்பவாருக்கு எதிராக அஜித் பவார் தனியா பிரிஞ்சு வந்து பாஜகவோட சேர்ந்துக்கிட்டாரு. அந்த கட்சி உருப்படாம போச்சு. எப்படி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை ரெண்டா மூணா உடைச்சாங்கல்ல, அதே மாதிரி மகாராஷ்டிராவில் என்சிபியை உடைச்சாங்க. இது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரசினுடைய முக்கிய மூத்த தலைவர்கள் சுதானந்த அதிகாரி மாதிரியான முக்கியமான பொலிட்டீஷியன்ஸை அவங்க மேல இருக்கக்கூடிய பல வழக்குகளை எடுத்து ED ஒரு நெருக்கடி கொடுத்து தனியா பிச்சு கூட்டிட்டு வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் பாஜகவினுடைய சிஎம் கேண்டிடேட்டா வர போறாரு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்ப கட்சியை உடைக்கிறதுக்கும் இந்த ED பயன்பட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம சிவசேனா 8 வழக்குகள், ரெண்டா சிவசேனா உடைக்கப்பட்டுருச்சு. சிண்டே தனியா போயிட்டாரு, உத்தவ் தாக்கரே தனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த கட்சியை உடைச்சாச்சு. டிஎம்கே பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மீது வழக்கு, முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மேல வழக்கு, இது மட்டும் இல்லாம திமுக சம்பந்தமான தங்கம் தென்னரசு, இது மாதிரி 6-7 பேருக்கு மேல மொத்தமா வழக்கு போட்டு எப்படியாவது செந்தில் பாலாஜியை திமுக இருந்து பிரிச்சு தனியா கொண்டு வந்துடணும்னு பல முயற்சிகளை இந்த EDயை வச்சு பயங்கரமா ட்ரை பண்றாங்க. ஒர்க் அவுட் ஆகல. இது மட்டும் இல்லாம பிஜேடி, இது இல்லாம ஆர்ஜேடி, பிஎஸ்பி, எஸ்பி, அதாவது சமாஜ்வாதி பார்ட்டி, தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஆத்மியில முதலமைச்சரே கைது பண்ணிட்டாங்க. யார? அரவிந்த் கெஜ்ரிவாலே கைது பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவர் மேல இப்ப புதுசா வழக்கு போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வழக்குகள் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இந்த அமலாக்கத்துறை இந்தியாவில் எதிர்கட்சிகளை, பாஜக கூட்டணியில் அல்லாத கட்சிகள் எல்லாத்தையும் துரத்தி துரத்தி வழக்கு போட்டு அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை மிரட்டி தான் கட்சிக்குள்ள வர வச்சு, தன்னோட கூட்டணிக்குள்ள வர வச்சு அந்த கட்சியை சுக்குநூறா உடைச்சு ஒன்றும் இல்லாம பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஏன் அமலாக்கத்துறையினுடைய வழக்குகள் இதுவரைக்கும் கம்ப்ளீட் பண்ண முடியாம இருக்கு, கன்விக்ஷன் ரேட்டு ஏன் புவரா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறாரு பாத்தீங்களா, என்ன ஆச்சு கன்விக்ஷன் ரேட் அப்படின்னு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அமலாக்கத்துறை தன்னுடைய வேலையை செய்யாமல், அதாவது யாரெல்லாம் உண்மையிலேயே வந்து மணி லாண்டரிங் பண்றாங்களோ அவங்க மேல வழக்கு போட்டு அவங்கள கைது பண்றதை விட்டுட்டு அரசியல்வாதிகளினுடைய பழைய வழக்குகள் புது வழக்குகள்னு சொல்லி பாஜகவை பலப்படுத்துறதுக்காகவே இது செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா இருக்கு. இதைத்தான் இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஆர்டிகல் நமக்கு சொல்ல வருது. இதுல இன்னொரு அடிஷனலான தகவல் என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு கட்டட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு 300-400 பேர் வேலை பார்த்த ஒரு சின்ன துறை அது. இன்னைக்கு 2000க்கும் அதிகமான அதிகாரிகள் அமலாக்கத்துறையில இருக்காங்க. இந்தியா முழுக்க எல்லா ஜோன்ஸ்லையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களோட ஆபீஸை துவங்கி இருக்கிறாங்க. இதுல குறிப்பிட்ட நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, பல என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் நாங்க வந்து உங்களை ரைடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி லஞ்சம் வாங்கின வழக்கு ஹரியானாலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் தொடர்ச்சியா இருக்கு. பல பேர் மாட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ED அதிகாரி கையும் களவுமா பிடிக்கப்பட்டு தமிழ்நாட்டினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை நேரடியாக ED அலுவலகத்துக்குள்ள போய் ED அலுவலகத்தை செக் பண்ணாங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக ஒரு சென்ட்ரல் ஏஜென்சிக்குள்ள ஒரு ஸ்டேட் ஏஜென்சி போய் ரைடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு கட்டட்ட அதிகாரம் கொடுக்கும்போது நம்மளை கேட்கறதுக்கே ஆள் இல்லடா அப்படின்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் நினைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இங்க பாரு, உன் மேல மணி லாண்டரிங் கேஸ் இருக்கு, 100 கோடி ரூபா நீ ஏமாத்திருக்க, எனக்கு ஒரு 2 கோடி பணம் கொடு அப்படின்னு சொல்லி லஞ்சம் வாங்குறதுக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. ஏன்னா என்னைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரம் ஒரு இடத்தில் குவிக்கப்படும் போது அதிகாரிகளுக்கு கொண்டாட்டமா இருக்கும். இப்போ பாஜக அப்படிங்கிறது, மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தன்னுடைய அதிகாரத்தை குவிச்சுக்கிறாங்க. அப்ப அதிகாரிகளுக்கு பயங்கர கொண்டாட்டம், யாரை எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறை இன்னைக்கு மோசமான சீரழிவை நோக்கி நகர்ந்திருக்கு. அதனால தான் நேரடியாகவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன, அதாவது how much is your conviction rate அப்படின்னு நேரடியாக மோடி அரசாங்கத்தை பார்த்து, மோடி அரசாங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய துஷார் மேத்தா அப்படிங்கக்கூடிய மூத்த வழக்கறிஞரை பார்த்து கேட்டிருக்கிறார். மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் இது மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொன்னதே கிடையாது. அவர்களுக்கு லிட்டரலா தெரியும் எதுக்கு அமலாக்கத்துறையை அவங்க வந்து உருவாக்குனாங்க, அமலாக்கத்துறை உருவாக்குனதுடைய நோக்கத்திலிருந்து இன்னைக்கு அது எந்த இடத்துல வந்து நின்றுருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றம் இப்பதான் கேள்வி கேட்க துவங்கி இருக்கு. அடுத்தடுத்து அமலாக்கத்துறையின் மீது, அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளின் மீது, அமலாக்கத்துறையில் செய்யப்பட்ட சட்ட திருத்தங்களின் மீது பல்வேறு விமர்சனங்களை தொடர்ச்சியாக சமூக செயல்பாட்டாளர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது குறித்து உச்சநீதிமன்றம் விசாரிக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.